ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். கண்மணியோடைய கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக தாமரை, கருப்பு, தமிழ் 3 பேரும் பார்த்தா மண்டபத்துக்கு வந்துகிட்டு இருக்காங்க. கருப்பு பார்த்தா ஏற்கனவே தமிழுக்கு ஃபோன் பண்ணி, தமிழ் இந்த ஹோட்டல்ல ஏதோ தப்பா இருக்குதா, வர பிள்ளைகள்லாம் ஏதோ அழுதுகிட்டே போதுகளாம், நான் விசாரிச்ச வரைய இப்படிதான் என் காதுக்கு வருது, அந்த பிள்ளைங்க ஏன் அழுகுது எதுக்கு அழுகுதுன்னு தெரியல, அதே மாதிரி நானும் ஒரு பிள்ளைய பார்த்து பார்த்தேன், அந்த பிள்ளையும் பார்த்தா அழுதுகிட்டு இருந்துச்சு, என்ன ஏதுன்னு கேட்கறதுக்குள்ள அந்த ஹோட்டல்காரன் என்கிட்ட எகிறு எகிறுன்னு எகிறிட்டான், அதான் என்ன பார்த்தா இருக்கும் அப்படின்னு சொல்லி கருப்பு கேட்கவும், ஏனே அந்த பொண்ணுங்க அழுதுகிட்டே போகுதுங்கன்னா ஒருவேளை அந்த ஹோட்டல்ல இருக்கிற ரூம்ல ரகசிய கேமரா எதுவும் வச்சிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், நீ சொல்றதும் சரிதான் தான், நான் எங்க போறேன் என்ன பண்றேன் எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கிறானுங்க, அப்பயே ஹோட்டல் ரூமுக்குள்ள இந்த மாதிரி கேமரா வச்சிருக்க கூடாது, அதை பத்தி அந்த பிள்ளைகளை பத்தி ஏதாவது தப்பு தப்பா வீடியோ எடுத்து அதை அந்த பிள்ளைகளுக்கு அனுப்பி எதுவும் பிளாக்மெயில் பண்றாங்களோ, அதனாலதான் அந்த பிள்ளைகளை அழுதுகிட்டே போதுகளோ அப்படின்னு சொல்லிட்டு கருப்பும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரிண்ணே இதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்கையில, ஏமா தமிழ் நீ வேற இந்த மாதிரி சொல்ற, நேத்து வேற தாமரை இந்த ஹோட்டல்ல தான்மா தங்கி இருக்கா அப்படின்னு சொல்லி கருப்பு சொல்லவும், அவ ஏனே முதல்ல எங்கே வந்தா அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கேட்கவும், ஏமா கேக்குற, அவ ஏதோ மேக்கப் போடுறமா அதனாலதான் இந்த ஹோட்டல்ல வந்து தங்கியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லவும், அண்ணே அவகிட்ட முதல்ல எதையாவது பேசி முதல்ல அந்த ஹோட்டல்ல இருந்து வெளியே அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழை சொல்லிடுறாங்க. சரிண்ணே நான் சொன்ன மாதிரி நீங்க ஹோட்டல் ரூமுக்குள்ள ஏதாவது ஒண்ணு பண்ணி அந்த கேமரா எப்படி யார் என்ன பாத்துக்கிட்டு இருக்கான்னு கண்டுபிடிங்க, அந்த ஹோட்டலுக்குள்ள ரூமுக்குள்ள எங்கெங்க கேமரா வச்சிருக்காங்கன்னு முதல்ல அதை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சொல்லிடுறாங்க. இங்க தாமரைய ஹோட்டல்ல இருந்து வெளியே அனுப்புறதுக்காண்டி கருப்பு வந்துகிட்டு இருக்காரு. அங்க பார்த்தா தாமரையும் வந்துகிட்டு இருக்கவும், ஏ தாமரை முதல்ல நீ என்ன ஏதுன்னு கேள்வி கேட்காம முதல்ல இந்த ஹோட்டல்ல இருந்து வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லவும், ஏன் நான் ஏன் போகணும் அப்படின்னு சொல்லி தாமரை கேட்கவும், ஆஹா நீ முதல்ல வெளியே போயே ஆகணும், இந்த ஹோட்டல்ல சில தப்பு தப்பான விஷயம்லாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லவும், தப்பு தப்பானா என்ன தப்பு தப்பா, முதல்ல அதை சொல்லுங்க, அதை சொன்னாதான் நான் போவேன் அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும், நீ இப்ப போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லவும், நீங்க முதல்ல என்னன்னு சொல்லுங்க, நீங்க முதல்ல எதுக்கு வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், மாப்பிள்ளைய பத்தி விசாரிக்க தானே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லவும், இது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கருப்பு கேட்கிறாரு. இல்ல நீங்க நேத்து தமிழ்கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை நானும் கேட்டேன், நானும் மாப்பிள்ளைய பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த ஹோட்டலுக்கே வந்து தங்கியிருக்கிறேன், மேக்கப் போடுறதுக்காகலாம் ஒன்றும் கிடையாது, சொல்லுங்க நீங்க ஏன் முதல்ல என்னை இந்த ஹோட்டல் விட்டு வெளியே போக சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கேட்கவும், இந்த ஹோட்டல்ல சில தப்பு தப்பான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு தாமரை அப்படின்னு சொல்லி கருப்பு சொல்லவும், தப்பு தப்பா நடந்துகிட்டு இருக்கா, என்ன தப்பு தப்பா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தாமரை கேட்கவும், இந்த ஹோட்டல் ரூமுக்குள்ள ஏதோ கேமரா வச்சிருக்காங்க போல, பொம்பளை பிள்ளைய துணி மாத்துறது ட்ரெஸ் மாத்துறது பத்தாதுக்கு அந்த பிள்ளைய அந்த ரூமுக்குள்ள என்னென்ன பண்ணுதுன்னு எல்லாத்தையும் வீடியோ எடுத்து அதை அந்த பிள்ளைகிட்ட சொல்லி அதை காட்டி மிரட்டி ஆசைக்கெல்லாம் என்னங்க சொல்றாங்களா அப்படின்னு சொல்லி கருப்புக்கு சொல்லவும், என்ன நீ சொல்றீங்க, நேத்து நான் அந்த ரூமுக்குள்ள ட்ரெஸ் மாத்துறதுக்காக போனேன். அப்ப பார்த்தா பேக்கை ஒரு இடத்துல வச்சேன். அந்த நேரம்னு பார்த்து ரூம் பாய் வந்தான். வந்து கதவை தட்டினது மட்டும் இல்லாம தண்ணி வேணுமா அது வேணுமான்னு கேட்டுக்கிட்டு இருந்தான். பேக்கையும் பார்த்தான். இந்த பேக்கெல்லாம் அந்த டேபிள்ல வைக்க கூடாது, வெயிட்டு தாங்காது, அது இதுன்னு என்னென்னமோ என்கிட்ட கதை அளந்துகிட்டு இருந்தான். அவனே அப்புறம் எடுத்து கபோர்ட்ல வச்சுட்டான். எனக்கு என்னமோ இப்பதானே சந்தேகமா இருக்கு, ஒருவேளை அந்த கேமராவை அந்த பேக் மறைச்சுக்கிட்டதுனாலதான் அவன் இப்படி பண்ணிருப்பானோன்னு தோணுது. நல்ல வேலைக்கு நான் அந்த ரூமுக்குள்ள நேற்று ட்ரெஸ் எதுவும் மாத்தல அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும், நல்ல வேலையா போச்சு தாமரை, நீ இப்ப என்ன பண்றேன்னா அந்த ரூமுக்குள்ள போ, போயிட்டு ஃபோன் பேசிக்கிட்டே ட்ரெஸ் மாத்த போறேன்னு பேசு, நானும் அந்த ரூமுக்குள்ளேயே நிக்கிறேன். கரெக்டா நீ ட்ரெஸ் மாத்த போற நேரமா பார்த்து அந்த கேமராவை நான் மறைச்சிடுறேன். அப்ப அந்த ரூம் பாய் வந்தான் மட்டும் வை, அவனை வெளு வெளுன்னு வெளுத்து அவனை அப்படியே போலீஸ் கிட்ட கூட்டிட்டு போய் இந்த ஹோட்டல்ல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எல்லாத்தையும் விலாவரியா கண்டுபிடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரின்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தாமரை ஹோட்டல் ரூமுக்குள்ள போகுது. போயிட்டு ஃபோன் பேசுற மாதிரியே, அம்மா நான் இப்பதான் எந்திரிச்சேன், நான் குளிச்சுட்டு வந்து உனக்கு கால் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்லுது. இங்க இந்த கேமரா வழியா பாத்துக்கிட்டு இருக்கிற மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா, டேய் டேய் எந்திரிங்கடா எந்திரிங்கடா, அவ குளிக்க போறாளாம், எந்திரிங்கடா எந்திரிங்கடா அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸும் சொல்லவும் வேகமா பார்த்தா எல்லாரும் ஆர்வமா எந்திரிக்கிறானுங்க. இங்க தாமரை பார்த்தா ட்ரெஸ்ஸை கலட்ட போற மாதிரி துப்பட்டாவை கலட்டுது. டக்குன்னு பார்த்தா கேமராவை கருப்பு கையை வச்சு மறைச்சிடுறாரு. என்னடா ஒண்ணுமே தெரியல, இருட்டாயிருச்சு, மறுபடியும் பேக்கை வச்சு மறைச்சிருப்பாடா. அந்த ரூம் பாய்க்கு போனு போட்டு அந்த ரூம் பாயை போய் கதவை தட்டி அந்த பேக்கெல்லாம் இங்க வைக்க கூடாதுன்னு சொல்ல சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸும் சொல்லவும், டேய் மறுபடியும் ஃபோன் பண்ணா அவளுக்கு சந்தேகம் வந்துடாதா அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிட்டு இருக்கையில, அதெல்லாம் ஒரு சந்தேகம் வராது, அவ ட்ரெஸ் மாத்த போறா, அதை பார்க்க வேணாம், அந்த கேமரா வச்சு பேக்கை வச்சு மறைச்சு தொலைஞ்சிட்டா, டேய் இந்த ரூம் பாய்க்கு ஃபோன் போடு அப்படின்னு சொன்னதும் மாப்பிள்ளை ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தா ரூம் பாய்க்கு ஃபோன் போடுறான். ரூம் பாய் பார்த்தா போய் கதவை தட்டுறான். இங்க கருப்பும் தாமரையும் பார்த்தா அந்த ரூம் பாயை கையும் களவுமா பிடிச்சிடுறாங்க.